யாழ்ப்பாணத்தில் உள்ள மக்களை சந்திக்க சென்றுள்ள gammadda குழாத்தினர் இன்று காலை பாண்டவட்டை கிராம மக்களை சந்தித்தனர். சங்கானை பிரதேச செயலகத்தில் பாண்டவட்டை கிராமம் உள்ளது. இங்குள்ள நானூறு குடும்பங்களைச் சேர்ந்த மக்களின் வாழ்வாதாரம் கூலித் தொழில். குடிநீர், வீடு, வீதி என்பன இவர்கள் எதிர்நோக்கும் அடிப்படை பிரச்சினைகள்.
இப்போ வழமையாக நாங்கள் குடிநீர் எடுக்க போகிறோம்னு சொன்னால் நாலு கிலோமீட்டர் போகணும். சரியான குடிநீரால் சரியாக பாதிக்கப்படும்.
ஆனால் இங்கேருந்து நாங்கள் போகிறோன்னு சொன்னால் முழங்கால் அளவு வெள்ளத்துக்காக போவோம். மற்ற கரண்ட் வசதிகளும் பிரச்சனை. இந்த ரோட்டை மட்டும் முதல் போட்டு தரணும்னு நாங்கள் கேட்குறோம்.
என்ன செய்யலாம்? எங்கள் வேலைகள் குறைவு, வேலை கட்டுறது வசதிகள் இல்லை, வீடு டொய்லெட் இல்லை, கிணறு இல்லை, வருமானம் இல்லாததுனால இந்த பேர் இப்படி இருக்கும்.
திருவடிநிலை மீன்பிடி இறங்குதுறை. மீன்பிடியை ஜீவனோபாயமாக கொண்ட எண்பது மீனவர்கள் இந்த பிரதேசத்தில் வசிக்கின்றனர். இந்திய மீனவர்களின் சட்டவிரோத அத்துமீறல், பொருளாதார பிரச்சினை உள்ளிட்ட பல பிரச்சினைகளை தாம் எதிர்கொள்வதாக gammadda குழாத்தினரிடம் தெரிவித்தனர்.
மண்ணெண்ணெய் அதுக்கேற்ற விலை, இனி அதோட பிடிபாடுகளும் அப்படி தான் போய் கொண்டிருக்கு. கடல் வளங்களில் ரோலர்களும் பிரச்சனை. கேட்டால் அவங்க வந்து எங்கள்கிட்ட தொழிலோட அப்படியே முற்றாக இழுத்து கொண்டு போய் சேதப்படுத்துறதால எங்களுக்கு மிக மிக கஷ்டம்.
யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட இளவாலை உயரப்புலம் கிராமத்துக்கும் gammadda குழு சென்றது. கூலித் தொழில் இந்த மக்களின் வாழ்வாதாரமாகும். விளை நிலங்களில் பாடுபட்டு உழைத்த போதும் உழைப்புக்கேற்ற வருமானம் இல்லை என்கின்றனர் இந்த மக்கள். உயரப்புலத்தில் உள்ள நாற்பத்தெட்டு வீடுகளுக்கு தலா ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட வீட்டுத் திட்டம் இடைநடுவில் கைவிடப்பட்டுள்ளமையினால் இவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
ஒன்றெண்பது தந்ததோட மீதி காசு தரவில்லை. அந்த வீட்டு காசு நிறைவாக தந்தால் எங்களுக்கு வீடு கட்ட வசதியாக இருக்கும்.
நுவரெலியாவில் உள்ள எமது gammadda குழாத்தினர் ஸ்கிரப் தோட்டத்தில் உள்ள மக்களின் துயரறிய இன்று சென்றிருந்தனர். குடிக்க சுத்தமான நீரின்றி, வசிக்க நிரந்தர வீடின்றி தற்காலிக கூடாரங்களில் இங்குள்ள மக்கள் வசித்து வருகின்றனர். நான்கு வருடங்களுக்கு முன்னர் வீட்டுக்கான இடம் ஒதுக்கப்பட்டு இரண்டு முறை அடிக்கல் நாட்டப்பட்ட போதிலும் இன்று வரை பாரிய சவால்களை எதிர்கொள்வதாகவே இங்குள்ள மக்கள் அங்கலாய்க்கின்றனர்.
இந்த தண்ணி இந்த ஊற்று தண்ணிகளில் தான் நாங்கள் குடிக்கிறது எல்லாம் செய்கிறோம். தண்ணி இங்கே மழை வந்துட்டால் தண்ணி வருது வீட்டுக்கு. நிறைய பிரச்சனையில் தான் நாங்களும் இருக்கிறோம்.
காலி கொக்கல்ல ரெட்டிபெண்ண மீனவ கிராமத்திற்கும் எமது குழுவினர் சென்றிருந்தனர். மீன்பிடித்து அதனூடாக தமது வாழ்வாதாரத்தை நகர்த்தும் இவர்கள் தற்போது சுற்றுலா பயணிகளுக்கு எவ்வாறு மீன்பிடிப்பது என்பதை காண்பித்து உழைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறைகளே இதற்கான காரணமாகும்.
அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு கிராமங்களுக்கும் gammadda குழுவினர் சென்றனர். கட்டுவாகம, இகலமில்லவெவ உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்ற எமது குழுவினர் மக்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்தனர்.
Gammadda.